Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் ஆறு முப்பத்தைந்து வசனத்துக்கு வந்தீங்களா? இயேசு சொல்றாரு, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான் சொல்றாரு. அப்பம்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஆதியாகமம் பதினெட்டு ஐந்துல ஆபிரகாம் மத்தியான வேளையில் உட்கார்ந்திருக்கும் போது மூன்று புருஷர்கள் வந்தபோது தந்த அப்பம் இருதயத்தை திடப்படுத்தக்கூடிய அப்பம் என்று வேதம் சொல்லுகிறதுல. ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல யேசபேல் ராணிக்கு பயந்து எலியா நான் சாக வேண்டும் என்று சொன்னபோது தேவன் தேவதூதனால கொடுக்கப்பட்ட அப்பம் சாக வேண்டும் என்ற எண்ணத்தை, அந்த பயத்தை போக்கக்கூடிய ஒரு அப்பமாக இருந்தது. அதற்கு முன்பாக கூட பதினேழாம் அதிகாரத்துல காகங்களை கொண்டு காலையிலும் மாலையிலும் தேவன் எலியாவை போஷித்தாங்க வேதத்துல நம்ம வாசிக்கிறோம்ல. நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல கூட அந்த கனவுல உருண்டு வருகிற அப்பம், அந்த கிதியோன் சம்பவத்துல நமக்காக யுத்தம் செய்கிற அப்பம் என்று வேதம் சொல்லுகிறதுல. அந்த அப்பம் வேத வசனமாக அந்த அப்பத்தை நம்ம வாசிக்கிறோமா? இந்த ட்ரெஸ் பாருங்களேன், இந்த ட்ரெஸ் எதுக்கு? நம்முடைய சரீரத்தை மறைக்க, உள்ளான மனுஷனை மறைக்க நம்முடைய சரீரம் இருக்குதுல்ல. நம்முடைய சரீரத்தை பலப்படுத்த நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். ஆனா உள்ளான மனுஷனை பலப்படுத்த நாம் தினமும் வேதத்தை வாசிக்கிறோமா? வேதத்தை வாசிப்போம், வேதத்தை நேசிப்போம். நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வாயின் வார்த்தை என்ற இருதயத்தின் தியானங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக பிரீதியா இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.